கோவை மாவட்டம் காளப்பட்டி நேரு நகர் பகுதியில் கடந்த 7ஆம் தேதி சனிக்கிழமை அன்று சக்தி சேனா இந்து மக்கள் இயக்கத்தின் மாநில தலைவர் அன்புமாரி தலைமையில் விநாயகர் சதுர்த்தி விழா நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமையான நேற்று விநாயகர் சதுர்த்தி ஊர்வலமும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தொழிலதிபர் SVG Nivas கலந்து கொண்டு சிறப்பித்தார். இந்த நிகழ்ச்சியில் சக்தி சேனா இந்து மக்கள் இயக்கத்தின் மாநில மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் பலர் பங்கேற்றனர். இதில் மாநில பொறுப்பாளர் கோபால்சாமி, இளைஞர் அணி துணைத் தலைவர் ராம், கோவை மாவட்ட மாநகர தலைவர் சிவா, மாவட்ட செயலாளர் வினோத், இளைஞர் அணி தலைவர் மனேஷ்குமார், மாவட்ட பொதுச் செயலாளர் பாண்டி, அர்ஜுன், மாவட்ட ஆலோசகர் சுரேஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.